தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவுக்கு ஆதரவு கொடுத்தார், திமுகவுக்கு ஆதரவு தெரிவித்தார் ஜெயக்குமார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அதிமுகவின் மூத்த தலைவர் ஜெயக்குமார் சென்னை முகமாக உள்ளார். எடப்பாடி பழனிசாமி சேலத்தில் இருப்பதால் சென்னையில் இருந்து கொண்டு அதிமுகவை வழிநடத்துபவர் இந்த ஜெயக்குமார் தான். இவர் திமுகவுக்கு சற்று முன் ஆதரவு தெரிவித்தார். தொகுதி மறுவரையறை சம்பந்தமாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று கூட்டிய அனைத்து கட்சி கூட்டத்தில் அதிமுக சார்பில் கலந்து கொண்டவர் அதிமுகவின் மூத்த தலைவர் ஜெயக்குமார். வட மாநிலங்களைப் போல் அதிமுக தமிழக அரசு செயல்படவில்லை. மக்கள் தொகை விஷயத்தில் தமிழக அரசு கவனத்துடன் செயல்பட்டது. குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை நடைமுறைப்படுத்தியது. மக்கள் தொகை குறைக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுவரை சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எடுக்கும் இந்த தீர்மானத்தை அதிமுக ஆதரிப்பதாக ஜெயக்குமார் தெரிவித்தார். தொகுதி மறுவரையறை சம்பந்தமாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூட்டிய கூட்டத்தில் மு.க. ஸ்டாலின் கொண்டு வந்த தீர்மானத்திற்கு அதிமுக சார்பில் ஜெயக்குமார் ஆதரவு தெரிவித்தார். மேலும் கூட்டம் முடிந்து வெளியே வருகையில் தொகுதி மறுவரை சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் திமுக இரட்டை வேடம் போடுவதாக குற்றம் சாட்டினார். திமுக கொண்டு வந்த இந்த தீர்மானத்தை அதிமுக ஆதரவு தெரிவித்தது அரசியல் வட்டாரத்தில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.